சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம்பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு எனது அருட்குருநாதர் பன்னிசை மாமணி திருமுறை கலாநிதி வே. சுந்தரமூர்த்தி தேசிகர் ஐயாவுடைய திருவடிகளை நீல நினைந்து திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கை வாழ் திருஞான சம்பந்த பெருமான் சிவநெறி திருக்கூட்டத்தின் மெய்யன்பர்களது திருவடிகளை நீல நினைந்து மற்றும் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் திருஞான சம்பந்த பெருமான் திருவடி போற்றி. இன்றைய தினம் ஞான சம்பந்த பெருமான் முத்தி திருநாள். அனைத்து சிவாலயங்களிலும் பெருமான் வந்து ஞானசம்பந்த பிள்ளையார், காழிவேந்தன், காழி தலைவர், காழியர் தவம், கவுனியர் தனம், கலை ஞானம், அப்படி சுவாமிக்கு ஏகப்பட்ட பேர் இருக்கு. இவர் திருமண கோலத்தில் அன்றே திருமணம் முடிந்த பின் அங்கு எழுந்த ஒரு ஜோதியில் சிவபெருமானோடு இரண்டர கலந்தார் என்பது இன்றைய நாள். அது அடியார் பெருமக்களுக்கெல்லாம் தெரியும். ஆக இந்த ஞானசம்பந்த பெருமானுடைய திரு அவதாரம் என்பது இறைவனால் நமக்கு அருளப்பட்ட இறை தூதர் திருஞான சம்பந்த பெருமான். நாமெல்லாம் உய்வு பெறும் பொருட்டு நாமெல்லாம் எளிமையாக சிவனடியை சேர்வதற்கும் எளிமையாக சிவனருளை பெறுவதற்கும் அவர் அருளிய நமக்கு கிடைத்த ஒரு பெரிய தவ பயன். அதுதான் சொல்லுவாங்க தவ பயன். சிவபாத இருதயருக்கும் பகவதி அம்மையாருக்கும் கிடைத்த தவ பயன் அப்படிங்கிறார் தெய்வ சேக்கிழார் பெருமான். ஞானசம்பந்த பெருமானுடைய அருள் சரிதம் அருள் தெய்வ சேக்கிழார் பெருமான் அவர்கள் பாதி வரைக்குமே திருத்தொண்டர்களின் மாக்கதை என்னும் பெரிய புராணத்தில் பிள்ளை பாதி புராணம் பாதி என்ற தொகுப்பிலே பாதி வரைக்குமே திருஞான சம்பந்த பெருமானுடைய புராணம் தான். அப்படிப்பட்ட பெரிய புராணம் ஞானசம்பந்த பிள்ளையாருடைய இந்த அருள் சரிதத்தை நாம் எல்லாம் எளிமையாக சொல்லிவிட முடியாது. அப்படி இந்த ஒரு இடத்துல சொல்றாரு தெய்வ சேக்கிழார் பெருமான், இவரை வந்து இவர் நமக்கு கிடைத்த எப்படிப்பட்ட ஒரு சுவாமி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த சீர்காழி பதியில் உள்ளார், அந்த சீர்காழி பதியில வாழ்கின்ற அந்த எல்லாருக்குமே அவங்களுடைய தவ பயனாக தோன்றியவரே திருஞான சம்பந்த பெருமான். அதுதான் அந்த பாட்டுல வந்து சொல்றார் சுவாமி வந்து எப்படி காழியர் தவமே கவுணியர் தனமே அப்படிங்கிறாரு. இந்த கவுணியர் அப்படிங்கிறது அவருடைய குலம். அந்த கவுனியரின் செல்வமே அவங்களுக்கு கிடைத்த பெரும் செல்வம். ஏன்னா அவரு ஞானம் பெற்றவர், இறைவனுடைய திருவடி ஞானம் பெற்றவர், கலை ஞானம் நிறைந்தவர். அப்படி கலைஞானம் நிறைந்த ஆழ்ந்த கடல் போன்றவர் அவர். அவர் 3 வயதிலேயே உமாதேவியார் கலைஞானத்தையும் சிவஞானத்தையும் கலந்து பொற்கிண்ணத்தில் ஊட்டி அவருக்கு அனைத்துமே கைவரப் பெற்றது. அதான் கலைஞானம் நிறைந்த ஆழ்ந்த கடல் போன்றவர் அப்படிங்கிறாங்க. அந்த கடலில் அமுதம் போன்றவரே அப்படின்னு சொல்றாரு. இந்த கடல்ல ஏற்பட்ட அமுதம் இருக்கு இல்லையா, சிவபெருமான் உண்டாரு, அதுபோல அவர், அதுதான் அந்த கடலின் அமுதம் போன்றவரே. அது மட்டும் இல்ல, நாமெல்லாம் கண்டு வாழும் பொருட்டு இந்த மண்ணுலகத்தின் மீது தோன்றிய பெருமான் நம்மளுடைய ஞானசம்பந்த பெருமான். வானவரினுடைய ஒப்பற்ற தலைவரான சிவபெருமானும் ஏழிசை மொழிகளாய் உமையம்மையாரும் ஆகிய இருவர்தம் திருவருளையும் ஒருங்கே பெற்றார் என உரைப்பாரும் உளர். பெருமானுக்கு ஏழிசையா இசை பயனாய் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏழு இசை மொழிகளாய் உமையம்மையாரும் ஆகிய இருவரும் தம் திருவருளை ஒருங்கே பெற்றார், பெற்றீர், பெற்றார், பெற்றீர் அப்படின்னு இந்த பாட்டில் நமக்கு சொல்றாரு. அப்ப இசைய பாடுறதுக்கு சிவபெருமானும் உமாதேவியுமே காரணம். பொற்தாளமெல்லாம் கொடுத்தாங்க சுவாமிக்கு. சுவாமி அவர்களுடைய அருள் சரிதத்தை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக இந்த பாடலை சிந்தித்து விட்டு சில செய்திகளை நாம் சிந்திப்போமாக. இந்த பாட்டு நமக்கு அழகான பாடல். அதை தெரிந்த அளவில் எல்லாரும் பாடுற அளவுக்கு காழி பிள்ளையார நாம் எல்லாம் அவருடைய திருவடியை போற்றுவோம். அந்த ஒரு வகையிலே நாம் எல்லாம் இந்த பாடலை கொஞ்சம் செவிமடுத்து பாடுவோமாக என்று சொல்லி திருச்சிற்றம்பலம். காழியர் தவமே கபுனியர் தனமே கலைஞானத்து காழியர் தவமே கபுனியர் தனமே கலைஞானத்து ஆழிய கடலே அதனிடை அமுதே, ஆழிய கடலே அதனிடை அமுதே அடியார் முன் வாழிய வந்து மன்னிசை மன்மிசை வாழிய வந்து இம் மண்மிசை வானோர் தனிநாதன். ஏழிசை மொழியால் தன், ஏழிசை மொழியால் தன் திருவருள் பெற்றனை என்பார். ஏழிசை மொழியால் தன் திருவருள் பெற்றனை என்பார். திருச்சிற்றம்பலம். காழியர் தவமே கவுணியர் தனமே அப்படிங்கிறார். இப்படி இந்த பாட்டில் வந்து நமக்கு அழகான இந்த பாடலை தெய்வ சேக்கிழார் அவர்கள் நமக்கு அருளியிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல அன்பர் பெருமக்களே, நேற்றைய தினம் இவருடைய வாழ்க்கை குறிப்பை நாம் சிந்தித்தோம். இருந்தாலும் இன்றைய தினமும் நாம் அவருடைய வாழ்க்கை குறிப்பை சிந்திப்போமாக. அன்பர் பெருமக்களே, திருஞான சம்பந்தருடைய குரு பூஜை நாள் வைகாசி மூலம். வாழ்க்கை குறிப்பு: இவருடைய இயற்பெயர் ஆளுடைய பிள்ளையார், பெற்றோர் சிவபாத இருதயர் பகவதி அம்மையார், ஊர் வந்து சீர்காழி, திருத்தோணிபுரம், பிரம்மபுரம், வேணுபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர். மனைவி தோத்திர பூரணாம்பிகா. வாழ்ந்த காலம் வந்து 16 ஆண்டுகள். மார்க்கம் வந்து கிரியை என்னும் சத்புத்திர மார்க்கம். நெறி மகன் மை நெறி, அதாவது சிவபெருமானுக்கு மகனாக இவர் வந்து தந்தையாக சிவபெருமானை போற்றி ஆட்கொள்ளப்பட்டவர். இடம் வந்து சீர்காழி. இறைவனடி சேர்ந்த இடம் திருநல்லூர் பெருமணம். இவருடைய தமிழ் வந்து கொஞ்சும் தமிழ், கொஞ்சு தமிழ் அப்படின்னு சொல்ல நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். படைப்புகள் 1 2 3, 3 திருமுறைகள். முதல் 3 திருமுறைகள் திருக்கடை காப்பு என போற்றப்படுபவர். இவருக்கு வேற வேற பெயர்கள் எல்லாம் இருக்கு அன்பர் பெருமக்களே. ஆளுடைய பிள்ளையார், இந்த பெயர் ஞானம் பெற்ற பிள்ளை, காழி நாடுடைய பிள்ளை, ஆணை நமதென்ற பெருமான், பரசமய கோளரி, நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன். அப்படி சுந்தரர், சத்புத்திர காழி வள்ளல், முருகனுடைய அவதாரம், கவுணியர் காழியர்கோன், ஞானத்தின் திருவுரு அப்படின்லாம் வந்து சுவாமிக்கு பேர் இருக்கு. நிகழ்த்திய அற்புதங்கள் என்ன அப்படின்னு சிந்திச்சோம்னா, திருமறைக்காடு கோயில் கதவுகளை பாடி மூடச் செய்த அருள் செய்த பெருமான் கோயில் அப்படி பாடி மூட வைத்தார். திரு பாச்சிலாச்சிராமம் மழவன் மகளினுடைய முயலகன் நோயை நீக்கினார். திருமருகலில் பாம்பு தீண்டிய வணிகனை அந்த விடம் நீக்கினார். அந்த விஷத்தை நீக்கி அவரை உயிர் பெறச் செய்தார். திரு ஓத்தூர் என்ற தலத்திலே ஆண் பனையை பெண் பனை ஆக்கினார். மதுரை தன் தங்கியிருந்த மடத்திற்கு கூன்பாண்டியன் வைத்த நெருப்பு அவனுக்கே வெப்பு நோயாக பற்றச் செய்தார். அவர் மனைவி மங்கையர் கரசியையும் அமைச்சர் குலச்சிறையாரும் வேண்ட திருநீறு பூசி அவனுடைய வெப்ப நோயை நீக்கி அந்த அவனினுடைய கூன் நீங்கச் செய்து அவனை நின்ற சீர் நெடுமாறனாக்கினார் பெருமான். மயிலாப்பூர் குடத்தில் சாம்பலாக இருந்த பூம்பாவை என்னும் பெண்ணை உயிருடன் வரச் செய்தார். திரு ஏடகம் வைகை ஆற்றிலே இட்ட ஏடு கரை ஏறியது. திரு பூந்துருத்தி நாவுக்கரசர் இவரை சுமந்த இடம். இறைவனிடமிருந்து பெற்றவை திரு கோலக்காவில் பொற்றாளம் பெற்றார். திருவாவடுதுறை பொற்கிழி, திருவிழிமிழலை படிக்காசு, திரு வாயிலாரத்துறை முத்துச்சிவிகை, பட்டீஸ்வரம் முத்துப்பந்தல் அப்படின்னு அவர் சுவாமி நிறைய பெற்றிருக்கிறார். குறிப்பு 3 வயதில் இவருக்கு உமையம்மையே நேரில் வந்து இவருக்கு ஞானப்பால் ஊட்டினார். அன்று முதல் இவர் ஞானசம்பந்தன் என போற்றப்பட்டார். அந்த பெயர் பெற்றார். இவருடைய தந்தையாரின் தோளில் அமர்ந்தவாறு சிவத்தலங்கள் சென்று பாடினார். இவர் அனைத்து பதிகங்களிலும் 8வது பாடல் ராவணன் பற்றியும், 9வது பாடல் மாலும் அயனும் காண இயலாத பெருமானுடைய பெருமையையும், 10வது பாடல் சமண பௌத்த சமயங்கள் துன்பம் தரும் தீங்கினை பாடும் பாங்கினை கொண்டு உள்ளன. அந்தணரான சம்பந்தர் தாம் செல்லும் இடங்களுக்கு எல்லாம் பாணர் குலத்தைச் சேர்ந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணரை அழைத்துச் செல்வார். இவர் தன்னை தானே தமிழ்ஞான சம்பந்தன் என அழைத்துக் கொள்பவர். மதுரையில் அனல்வாதம் புனல்வாதம் செய்து சமணர்களை தோற்கடித்தார். தோல்வி தாங்காமல் என்ன ஆயிரம் சமண முனிவர்கள் தற்கொலை செய்து கொண்டனர்கள். இவருடைய தோழர் சிறுதொண்டர் எனப்படும் பரஞ்சோதியார். திருஞான சம்பந்தர் 16,000 பதிகம் பாடியதாக நம்பியாண்டார் நம்பிகள் குறிப்பிடுகிறார். ஆனால் நமக்கு கிடைத்தவை 384 பதிகங்கள் மட்டுமே. கிடைத்த மொத்த பாடல்கள் 4181 பாடல்கள். சுவாமி 220 திருத்தலங்களுக்கு சென்று பாடியுள்ளார். சம்பந்தரும் நாவுக்கரசரும் சந்தித்த இடம் திருப்புகலூர். சிறப்பு தந்தை இல்லாமல் சென்ற இடங்கள். சிறுவனான இவரை திருநாவுக்கரசர் தாம் தோளில் சுமந்து சென்றுள்ளார். இடம் திருப்பூந்துருத்தி. திருநாவுக்கரசரை அப்பர் என பெயர் இட்டு அழைத்தவர் நம்மளுடைய ஞானசம்பந்த பிள்ளையார். இவருடைய நெறி மகன்மை நெறி. இவருடைய மார்க்கம் சத்புத்திர மார்க்கம். சேக்கிழார் தமது பெரிய புராணத்தில் வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க இவர் தோன்றினார் என பாராட்டியுள்ளார். தன்னுடைய பாடல்கள் 23 பண்ணமைத்து பாடியுள்ளார். ஏறத்தாழ 110 சந்தங்களை தன் பாடல்களில் அமைத்து பாடியுள்ளார். எனவே இவரை சந்தத்தின் தந்தை என்று கூறுவார். மடக்கு முதலிய சொல்லணிகட்கு சித்திர கவிக்கும் முதன் முதலில் தொடங்கி வைத்தவர் சம்பந்தரே ஆவார். சேக்கிழார் பெரிய புராணத்தில் ஏறக்குறைய பாதி சம்பந்தர் வரலாறு இடம் பெறுவதால் பிள்ளை பாதி புராணம் பாதி என போற்றப்படுகிறது. இவர் முருகனின் அவதாரமாகவே கருதப்பட்டார். யாழ்முறி என்ற பண் பெருமானுக்கே உரியது, யாழ்முறி இவருக்கு மட்டுமே உரியது என்று இவரை பல இடங்களிலே நாமெல்லாம் போற்றி நம்மளுடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு அருள் இருக்கிறார். அவருடைய முத்தி திருநாளான என்று அவருடைய நாமத்தை சொல்லி காழியர் பெருமான் திருவடிகள் போற்றி என்று நாம் சொல்லி அவருடைய திருவருளையும் பெற்று நாம் நல்ல வளமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயதெல்லாம், இது ஞானசம்பந்தர் சொன்ன வரிகள் தான். வாழ்க அந்தணருங்கிற பதிகத்தில் சொல்லுவாங்க கடைசியில், ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. வாழ்க சீரடியாரெல்லாம். சிவா திருச்சிற்றம்பலம்.